ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இந்த உடம்பே நமக்கு மூலதனம்.
மொத பாடல்ல இருள் நீங்கி இன்பம் பயக்கும். லைட்டு போட்டால் இருள் நீங்குமான்னு நான் தான் சொல்கிறேனே, வெளிச்சத்தே இருக்கிறான். யாரு? சூரிய வெளிச்சத்தே இருக்கிறான், இருட்டிலே கிடக்கிறான். சூரிய வெளிச்சத்தில் இருக்கும்போது இருட்டில் இருக்கான்னா காமதேகம் அவனுக்கு. காமதேகத்தின் காரணமாக மனசு மாசுபட்டிருக்கு. மனமாசே அறியாமை, அது இருள். இருள் நீங்கி இன்பம் பயக்கும். அப்போ இருள் என்பது உயிரை பற்றி வந்ததா, உடம்பை பற்றி வந்ததா, அது அறிவை பற்றி வந்ததா, அது பெண்ணை பற்றி வந்ததா, ஆணை பற்றி வந்ததா, காமத்தை பற்றி வந்ததா? அறியாமை. இருள் நீங்கி இன்பம் பயக்கும். காமதேகம் நீங்கி ஜோதி உடம்பு உண்டாகும். ஜோதி உடம்பு தான் நெடி என்பது பேரின்பம், அதுதான் ஜோதி உடம்பு. காமதேகம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. மிகுதியை காமத்தை செலவு செஞ்சால் சட்னி ஈழ இருமல் வந்துடும். கணக்கோடு எறிந்தால் கூட ஆயுசு நீடிக்கும். இருள் நீங்கி என்பது அறியாமை நீங்கியது. அறியாமைக்கு காரணம் உடம்பா, உயிரா, அறிவா, இல்லது காமமா, என்ன பசியா? அப்போ இருளுக்கு இருளுக்கு காரணம் இருளுக்கு காரணம் பசியா இருக்குமோ? பட்டி கிடக்கணும், செத்துப்போ. அப்போ இப்போ ஜீரண சக்தி ஆகுது இது உடம்பு, அது காரணம் இல்லை. இருள் காமதேகம். ஏன் நமக்கு காமதேகத்தை தந்தான் கடவுள்? இதுக்குள்ளே அற்புத சக்தியை புதையுண்டு கிடக்கு. அதை தட்டி எழுப்ப வேண்டும் என்றால் புண்ணியத்தை தவிர வேறு வழி இல்லை. இந்த உடம்பு தான் நமக்கு தாய், இந்த உடம்பு தான் நமக்கு மூலதனம், இந்த உடம்பே அமுதம், இந்த உடம்பே கைலாசம், இந்த உடம்பே பிறவிக்கு மருந்து, இந்த உடம்பே அற்புத உடம்பு. இந்த உடம்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ ஆசான் துணை கொண்டு அன்னதா அன்னதானம் செய்து செய்ய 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 சிறப்பறி வந்து இருள் நீங்கிறது. இருள் என்பது அறியாமை, காமதேகம் நீங்கிவிட்டது. காமத்துக்கு காரணம் பசி இல்லை, பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட தத்துவங்கள் எதுவோ அதுதான் மெய்யுணர்வு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.